டூ எக்ஸாம் ஹால் ஐஏஎஸ் அகாடமி பாருங்கள் நம்ம தினமும் திருக்குறளில் ஒரு அதிகாரம் ஃபுல்லாக ஒரே வீடியோவை பார்க்குறதா சொல்லிடணும் இல்லையா அதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து நூறாவது சேனலில் நூறாவது வீடியோவோ அன்புடைமை அதிகாரத்தை நம்ம வந்து அப்லோட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் பாருங்கள் ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி உள்ள அதிகாரம் வந்து அன்புடைமை பார்க்க போகிறோம் ஃபஸ்ட் குரல் வந்து அன்பிற்கும் முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் பாருங்கள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அதான் அன்பிற்கும் முண்டோ அடைக்கும் தாள் ஓகேவா ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர் அங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அதான் எனது புண்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் ஓகேவா அது வந்து எனது பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் ஓகேவா அன்பிற்கு முன்போ அடைக்கும் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் ஓகே அடுத்து பாருங்கள் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு ஓகேவா அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்குன்னு எண்ணிடுவர் ஓகேவா அப்போ அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அப்படின்னா அன்பில்லாதவங்க எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்புடையார் என்பும் உரிய பிறர் இருக்குது அப்போ அங்கே எண்பு அப்படின்னா எலும்புன்னு அர்த்தம் இங்கே வந்து உடல் பொருள் ஆவியாகி வந்து குறிக்கிது ஓகேவா அப்போ அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகி அனைத்தும் பிறர் எண்ணிடுவர் நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கக்காக எதனால் இழப்போம் இல்லையா அதான் அன்பு வச்சிட்டோம் அப்படின்னா எதனால் இழக்கிறது தான் அன்பு உடையவர் எண்பு முறையை பெற இருக்கின்றது லைன் வந்து நமக்கு சொல்லுது ஓகேவா அடுத்த குரல் பாருங்கள் அன்போடு இயந்த வழக்கன்ப ஆறுயிருக்கு எண்போடு இயந்த தொடர்பு எப்படி எண்போடு இயைந்த தொடர்பு அதாவது உடம்போடு உயிரிணைந்து இருப்பதனைப் போல அன்போடு இயைந்த வழக்கென்ப அப்படின்னா அது வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது அன்போடு இய்ந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு எண்போடு இயந்த தொடர்பு இந்த இடத்துல எண்பு அப்படின்னா எலும்பு வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி உயிர் அப்படின்னா அருமையான உயிர் ஓகேவா அடுத்து பாருங்கள் அன்பு ஆர்வம் அன்பு ஆர்வம் உடைமை அதீனும் நண்பெண்ணும் சிறப்பு பாருங்கள் ஈஸியாக இருக்குது அன்பு வந்து ஆர்வத்தை வந்து ஏன்னு சொல்கிறாங்க அப்போ என்னது அன்புனால் நம்ம வந்து அன்பு எதை இன்னது விருப்பத்தை இன்னது ஓகேவா ஈனும்னா தரும் ஆர்வம்னா விருப்பம் ஓகேவா அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் ஓகேவா அதான் அதீனும் நண்பனும் நாடா நாடாச்சிறப்பு நாடா சிறப்புனா பெருஞ்சிறப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேவா அப்போ இந்த விருப்பம் அனைவரிடம் கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் ஓகேவா ஆர்வம்னா விருப்பம் அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள் ஓகேவா ஆர்வத்துக்கு தான் வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்குன்ற பொருள் விருப்பம்ங்கிறது ஒரு பொருள் ஓகேவா நண்பு அப்போ நட்பு ஓகேவா அடுத்து பாருங்கள் அஞ்சாவது குரல் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்தை இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னா லைன் பாருங்கள் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நிறையை கடைப்பிடித்தவர் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப அப்போ இந்த அன்போடு பொருந்திய வாழ்க்கை நிறையை கடைப்பிடித்தவர் ஓகேவா அது வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு அப்படின்னா உலகத்தில் வையகம் அப்படின்னா உலகம் சொல்லுவோம் இல்லையா வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு அப்படின்னா உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர் ஓகேவா வையகம்னா உலகம் என்ப அப்படின்னா என்பார்கள் ஓகேவா அடுத்த குரல் பாருங்கள் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை மரத்திற்கும் அக்தே துணை ஓகேவா அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் அதாவது அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் ஓகேவா அப்போ மரத்திற்கும் அக்தே துணை மரம் என்னது வீரம் ஓகேவா அப்போ வீரத்திற்கும் அன்பு தான் துணை இதுக்கு வந்து பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்ம கர்ணன் மகாபாரதத்தில் ப கர்ணன் கதாபாத்திரம் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும் அவங்க வந்து விஷாலியை வந்து அவங்க கூட எனக்கு கர்ணன் கூட தான் வாழப்பறன்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம அர்ஜுனன் வந்து சரியாக வருமானு சொல்லி கிருஷ்ணரை பார்த்து கேட்பாங்க அப்படிங்கிறப்போ இப்போதைக்கு கர்ணனுக்கு தான் விஷாலியோட பாதுகாப்பு தேவை அதாவது அர்ஜுன் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா கர்ணன்கிட்ட பாதுகாப்பாக இருப்பாங்களா இவங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க விஷாலி இருக்கிறதான் கர்ணனுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிவிட்டு நம்ம கிருஷ்ண பகவான் சொல்லுவாங்க ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அப்போது இதில் என்னது மரம் அப்படின்னா வீரம் அதாவது வீரத்துக்கு அன்பு தான் துணைன்னு நல்லா புரியுது அதாவது வீரம் சில நேரங்களில் வேகம் இழந்து போகும்போது அன்பு வந்து அந்த வேகத்தை கொண்டு வரும் அந்த மாதிரி இந்த உண்மை வருது ஓகேவா அப்போ அன்பு வந்து வீரத்துக்கு துணையாக நிற்க வைக்கவா மரம்னா வீரம் கருணை வீரம் இரண்டிற்குமே அன்பு தான் அடிப்படை ஓகேவா கருணை அன்பு இருக்க மூலத்தில் கருணையும் இருக்கும் இல்லையா அதே மாதிரி கருணைக்கும் வீரத்துக்கும் இரண்டிற்குமே அன்பு தான் அடிப்படைன்னு வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காங்க ஓகேவா அடுத்து பாருங்கள் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் ஓகேவா எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அதானது என்பில் அதனை வெயில் போல காயுமே ஓகேவா அன்பில் அதனை அறம் அப்படின்னா அன்பில்லாத உயிர்களை அறமறுத்தி அழிக்கும் ஓகேவா அதாவது எலும்பு இல்லாத அப்படின்னா ஒரு மண்புழு அந்த மாதிரி பூச்சிகளை வந்து வெயில் வந்து சுட்டு வரிச்சிரும் இல்லையா அதான்து எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வறுத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறமறுத்தி அழிக்கும் ஓகேவா அதான் அன்பில் அதனை அறம் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா மீனிங் பாருங்கள் எண்பில் அப்படின்னா எலும்பு இல்லாதது புழு எக்ஸாம்பிள் ஓகேவா அன்பில் அப்படின்னா அன்பில்லாத உயிர்கள் ஓகேவா ஓகே அடுத்து பாருங்கள் எட்டாவது கொஷின் சாரி எட்டாவது குரல் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை பண்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று ஓகேவா அதாவது வற்றல் மரம்னா வாடிய மரம் ஓகேவா நீங்கள் வற்றல் மரம் நினைச்சிடக்கூடாது அப்போ இந்த குரல் பாருங்கள் மீனிங் பாருங்கள் பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது ஓகேவா அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது நெஞ்சில் அன்பே இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கை வந்து தளிர்க்காதுன்ற மாதிரி இந்த குரல் சொல்லியிருக்காங்க ஓகேவா பாலைவனத்தில் ஒரு வாடி மரம் வாடி போய்ட்டு அப்படின்னா திரும்ப அது தளிர்க்காதுன்ற மாதிரி நேரத்தில் கூறி இருக்குது இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல எல்பொருள் ஓவியணி இந்த குரலுக்கான அணி வந்து இல்பொருள் ஓமியணின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க ஏன்னா பாலைவனத்தில் மரமே இருக்காது அப்படின்ற மீனிங்கில் அவங்க வாடி அது எப்படி வாடி போகுன்ற மீனிங்கில் எல்பொருள் ஓமே கொடுத்துருப்பாங்க அப்படி ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா எல்புருள் ஓமனி தான் ஆன்சர் நீங்கள் அதை போட்டுருங்க வைக்கோ பார்க்கற மீனிங் பார்க்கலாம் அன்பகத்து இல்லை அப்படின்னா அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லை பிரி தழுது பிரிச்சிருக்காங்க அடுத்து பாருங்க அன்பு உள்ளத்தில் இல்லாத அப்படிங்கிறது மீனிங் ஓகேவா அன்பகத்தில் இல்லைனா அன்பு உள்ளத்தில் இல்லாத அப்படிங்கிற மீனிங் வன்பார்கண் அதை பிரித்தடுதுன்னா எப்படி வரும் வன்பால் ப்ளஸ் கண் ஓகேவா அதாவது பா பாலை நிலத்தில்லாதான் மீனிங் வன்பார்கண் அப்படின்னா அது பாலை நிலத்தில் ஓகேவா தளி தற்று அப்படின்னா தளிர்த்து ப்ளஸ் அற்று பிரித்து எழுதும்போது எப்படி தளிிர்தற்றுங்கிறது தளிர்த்து ப்ளஸ் அற்று இந்த அற்றை வச்சு நம்ம ஓமேனின்னு எடுத்துடலாம் இல்பர் ரோமேனுங்கிறது அது இல்லாத வச்சு சொல்கிறேன் சொன்ன ஓமைப்படுத்தி சொன்னதுனால அது இல்பர் ரோமேனி ஓகேவா அடுத்து பாருங்கள் தளிர்த்தது போல அப்போ என்ன தளி அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து என்னை தளிர்த்தது போல அதான் மீனிங் ஓகேவா இந்த போலன்ற வார்த்தை வந்தால் தான் நம்ம ஓமேனுக்கு கான்செப்ட்குள்ளே போவோம் அது மறைஞ்சிருந்துச்சுன்னா எடுத்துக்காட்டு ஓமேனு சொல்லுவோம் இல்லாத வச்சு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இல்பர் ஓமேனு சொல்லுவோம் டேரெக்டாக இருந்துச்சுன்னா ஓமேனு சொல்லுவோம் அப்படி தானே ஓகே பாருங்கள் வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் அடுத்து ஒன்பதாவது குரல் பாருங்கள் புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னா இந்த புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு பாருங்க பாருங்கள் அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னா நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு எப்படி புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அதாவது புறத்துருப்பு அப்படின்னா என்னது நம்ம கை கால் அந்த மாதிரி தானே அப்போது கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அந்த எவன் செய்யும் அப்படிங்கிறது என்ன பயன்ற மீனையும் கொடுக்கும் ஓகேவா அதான் இந்த புறத்துருப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள் எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அகத்துருப்பு அப்படின்னா மனத்தின் விருப்பு அல்லது அன்பு ஓகேவா அடுத்து பாருங்கள் பத்தாவது குரல் அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலார்க்கு எண்புதோல் பொறுத்த உடம்பு முக்கியவா அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலார்க்கு எண்புதோல் பொறுத்த உடம்பு அதாவது அன்பு செய்வதுதான் அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பின் வலியது உயிர்நிலை அப்படின்னு அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் மிக்கவா அக்திலாருக்கு அப்படின்னா அன்பில்லாதவர் ஓகேவா உடம்ப எண்பு தோல் பொறுத்த உடம்பு அப்படின்னா அந்த எண்புனா எலும்புதுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா அப்போ உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் ஓகேவா அன் அன்பு உடல் வந்து உடம்பு வந்து வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் ஓகேவா அதான் இந்த சொல்லியிருக்காங்க ஓகேவா அங்கே வந்து உயிர் இருக்காது அன்பு இல்லைனா உயிர் இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ நாளைக்கு நம்ம இன்னொரு அதிகாரம் பார்க்கலாம் தேங்க்யூ நீங்கள் வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க தேங்க்யூ குட் நைட்